ஏய், வச்சுட்டு பாடு. கொட்டு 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 நின்று. ஐயையோ, live போட்டோடனே நெட்டு காலி ஆகுது.
நிறைய சகுனம்.
ஆ, இருக்கிற வரல ஓடு. என்ன வேறு விழுந்துச்சு. I like you அம்மா ஒன் சார்.
அம்மா தண்ணி போடுமா?
ஏய், கொஞ்ச நேரம் இருக்கிறியா?
தலை போடுறேன்.
ஓகே ஓகே, thank you தம்பி, நன்றி. என்ன பண்ணுறேன் நான்? என்ன பண்ணுறேன்? இது நான் live போட்டுட்ருக்கேன். நான் சாப்பிட்டேன்ப்பா சாதம். ஷாடு ஹாய். யார் அது சாதிக்கு? எனக்கு காமிக்கல. அவருடைய மெசேஜ் எனக்கு காமிக்கல. உங்கள் மெசேஜ் மட்டும் தான் எனக்கு காமிக்குது. சரி, ஓகே ஓகே, வாங்க, welcome யாராக இருந்தாலுமே. ஏன் எதில் ரிமூவ் பண்ணணும் என்னுடைய? அது எப்பவுமே வாட்ஸ்அப்பில் வைக்கிறது தானே. ஓ, நீங்கள் குரூப்பில், நீங்கள் என்னை கேட்காமலே உங்கள் குரூப்பில் எல்லாத்துலேயும் ஆட் பண்ணி வச்சுக்கிறீங்களே தம்பி, நியாயமாக? ஏற்கனவே ஏகப்பட்ட குரூப் இருக்குது. யூடியூப்லேயே போடுறேன், அப்புறம் என்ன டிபி என்ன உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்கள். என்னை கேட்டிங்களா நீங்கள் குரூப்பில்? ஒரு குரூப்பில் ஆட் பண்ணணுன்னா என்னை கேட்கணும்ல தம்பி. நீங்கள் கேட்காமலே ஆட் பண்ணி வச்சுருக்கீங்க. அது ஒன்றும் பேட் குரூப். சரி ஓகே, பேட் குரூப் இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு ரிமூவ் பண்ண சொல்கிறீங்க? காரக்குழம்பு சாதம்.
எஸ் 3 மெம்பர்ஸ். ஐயோ கடவுளே! live போட்டாலே எனக்கு தூக்கம் வந்துடுதுடா சாமி. அவ்வளோதான், நேற்று live போட்டு தூங்க வேண்டியதான். சோகமாவா? எப்போ சோகமாக இருந்தேன் நான்? வீடியோவா? பின்ன என்ன பண்ண முடியும்? எப்பவுமே எப்படி ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்க முடியும்? சோகம் சந்தோஷம் எல்லாம் கலந்தது தானேப்பா வாழ்க்கை. ஓஹோ, கொஞ்சம் ஹாப்பியாக பேசுங்க. ஓகே. எஸ் 12 பேர் இருக்கீங்கப்பா. நீவா வரவங்களா இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க. ஓகேவா? ஓகே ஓகே, ஹாப்பியாக பேசலாம். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நீங்கள் வரும்போதே ஒரு நல்ல மெசேஜ் போட்டு வந்தால் நம்ம கொஞ்சம் இதுவாக இருக்கலாம். யார் வராங்க வரல தம்பி, புரியுதா? ஒரு மைண்ட் செட்டு மாதிரி இன்னொரு மைண்ட் செட் இருக்க மாட்டாங்க. வந்தாங்கன்னா பேசுங்க, 1 2 வார்த்தை பேசுங்க. யார்கிட்டையுமே அதிகமாக வச்சுக்காதீங்க. நான் அதை தான் சொல்லுவேன், சரியா? YouTube Kovilpatti. Yes hi sister. Yes வாங்க. அப்பாடா, எனக்கு சாங்கெல்லாம் பாட தெரியாதுப்பா. நான் என்னோட எனக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போடும்போதே எனக்கு சாங்கே வராது. ஏதோ ஒன்று வச்சு நான் பாடிட்டேன். எனக்கு அந்த இது கூட கிடையாது. நீங்கள் வேற. கோவில்பட்டி வாங்க வாங்க, welcome. NKM YouTube Kovilpatti. நீ புதுசாப்பா? நீங்கள் சேனல் தான் நினைக்கிறேன். சேனல் தானே நீங்கள்? Okay okay. நீங்கள் சேனலாக இருந்தால் நீங்கள் என்னோடய வீடியோஸ் போய் ஒரு கமெண்ட் போடுங்க. நான் பார்த்துட்டு உங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேவா? சிஸ்டரோ ப்ரோவோன்னு தெரியல, யாராக இருந்தாலுமே. எஸ் அக்கா, எஸ் சௌந்தர்யா வாங்க, welcome. வணக்கம் அழகு. எஸ் வாங்க, welcome Sri. 10 members இருக்கீங்க, லைக் போடுங்க. கேட்டுகிட்டே இருக்கணுமா? சிஸ்டர் சாப்பிட்டியா? சாப்பிட்டீங்களா அப்படி கேளுங்க. அம்மா எஸ் கோபிகா, யாருப்பா அது? பேர் அழகாக இருக்குது. அக்கா நேற்று இருக்கா? இல்லைம்மா, காலி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஓடும்னு நினைக்கிறேன் லைவு. அக்கா நான் புதுசு, நான் நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டு? எஸ் தெரியுதும்மா உங்களோட இது நான் இப்போ தான் பார்க்குறேன். அப்படியா? ஓகேம்மா. லைவுக்கு வந்தது ரொம்ப நன்றி. Like thank you thank you Gopika. Yes வாங்க சிஸ்டர், சாப்பிடலாம்.
என்ன பேருன்னு சொல்லலாமா சிஸ்டர்? ஐயப்பண்ணா சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடுனா காரக்குழம்பு வச்சுட்டு அப்பளம் கூட்டு பண்ணேன் காலையில் தோசைக்கு. அது வச்சுட்டு ஒரு முட்டை அவிச்சு வச்சு சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு பரவாயில்ல, வெள்ளிக்கிழமையாக இருந்துட்டு போகுது சொல்லிட்டு. சிவகங்கை மாவட்டம் சிங்கமனரி தருண் மகன். ஐயோ, அது என்னப்பா தருண் மகன்? நான் சாப்பிட்டேன் சௌந்தர்யா சிஸ்டர் தோசை. தருண் மகனா? எனக்கு தெரியுமா? Okay okay. Egg dosa. Okay, super. Sivaganga மாவட்டமா? சிங்கமனாரி தருண் மகன். தருணுக்கு மகனா? இல்லை நீங்கள் தருண் மகன்றீங்களா? எனக்கு புரியல. உங்கள் பேர் தருணா இல்லை தருணோட மகனா? உண்மையாகவே புரியல. அக்கா லைக் போட்டாச்சு. Thank you தங்கம், ரொம்ப நன்றி. அதே மாதிரி நீங்கள் போய் வீடியோஸ் போய் கமெண்ட் போடுங்க. நான் போய் பார்த்துட்டு உங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு 3 வீடியோஸ்க்கு வந்து நம்ம வந்து கமெண்ட்ஸ் போடணும். அப்போ தான் வந்து அந்த சப்ஸ்கிரைபர் நிற்கும். இல்லைனா வந்து அது நிற்காதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் அதே மாதிரி என்னோடய 3 வீடியோஸ் தொடர்ந்து வந்து ஒரு கமெண்ட்ஸ் சும்மா போட்டு விடுங்க. சரியா? வெயிட் அம்மா, பஸ் சென்னை வரும்போது சொல்கிறேன். என்னது பஸ்? ஓகே ஓகேப்பா. அன்புடன் மகன். ஓ, என்னோட மகனா நீங்கள்? அன்பு படன். ஓகேப்பா. ஓகே ஓகே, சூப்பர். யாராக இருந்தாலும் மரியாதையாக பேசினா ஓகே தான். அன்புடன் மகன் தருண். ஓ, எனக்கு மகனா நீங்கள்? ஆமாம், எனக்கு பையன் இல்லைப்பா, எனக்கு ஒரே பொண்ணு தான். சரி ஓகே. என்ன பண்ணுறங்க மகா யோஸ் தருண்? நான் ஐடிஐ. ஓ, ஐடிஐ படிக்கிறீங்களா? சூப்பரு. அப்போ எத்தனை வயசு இருக்கும் உங்களுக்கு? ஒரு 15, 16, 17க்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஐடிஐ தான் ஜாடி போட்டிருக்கீங்க. அக்கா கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்கிறேன். ஓகேடா தங்கம், நீங்கள் பார்த்தா மட்டும்தான் நான் வந்து உங்களோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். ஏன்னா நான் வந்து லைவில் பார்க்குற நேமுமே நான் மறந்துடுவேன். அதுக்கப்புறம் எங்கே நான் போய் உங்களோட சேனலை பார்க்குறது? சரியா? நீங்கள் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் போய் உங்களோட வீடியோஸ் போய் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவேன். அதுக்காக வேண்டியதாக சொல்கிறது. ஓகே, 2 மெம்பர்ஸ் இருக்கீங்க.
தருண் சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? அப்புறம் வேற யார் இருக்கா நம்ம லைன்ல? கோவில்பட்டி சாப்பிட்டீங்களா? உங்க பேரு சொல்ல மாட்றீங்க. It's okay. எனக்கு அம்மா அப்பா இல்லையா? அச்சச்சோ! ஸோ நிஜமாவா? சரிடா தங்கம். Okay okay. No sad. Megha yes வாங்க. Like okay happy. Yes like போட்டிங்களா? இவன் லைக் கத்திக்கிட்டே இருப்பான். நீங்களும் லைக் போட்டிங்களா? Okay thank you. Navi Ratnam. என்னது நவரத்னமா? ஐயோ, இந்த பேரெல்லாம் வந்து ஒரு காலத்தில் இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுனா, அது ஒரு இப்போல்லாம் இந்த நவரத்னன்ற பேர்லாம் வைக்கவே மாட்டாங்க. ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் இப்போ நவரத்னம்னு படிக்க இப்போ யாருக்குன்னா இருக்குதானே தெரியல. எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு நினைக்கிறேன். My name Raj Vikram Singh from Sri Lanka. ஓ சூப்பர்யா. அப்படியா? ஸ்ரீலங்காவா நீங்கள்?
வெளிநாட்டுல.
வெரி நைஸ் வாய்ஸ். நாம் எஸ் அக்கா நாராயணன். ஓகே நாராயணனா நீங்கள்? சூப்பர்யா, nice name. My shoot name Raj. Short name Raja. சாரியா, நான் கொஞ்சம் இங்கிலீஷ் அப்படியே டக்கு கொஞ்சம் வளருவேன், அதெல்லாம் கண்டுக்கூடாது. ஓகே, தட்டு தடு மாதிரி படிச்சிருவானா நினைக்கிறேன். My father name Navaratna. ஓ, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு இருக்காது. உங்கள் அப்பா, நம்மளுடைய அப்பா அம்மா தாத்தா அந்த மாதிரி. My start name Raj. Yes okay super nice.